வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி மாநில அரசு பள்ளிகளில் வகுப்புகள் தொடங்கும் நேரம் மாற்றி அமைப்பு. பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு. 1,16,000 மின் கட்டணத்தை வசூல் செய்து ஏப்பம் விட்ட வீட்டின் உரிமையாளர். கொசுக்கடியிலும் புழுக்கத்திலும் தவிப்பதாக கண்ணீர் விட்டு கதறும் குடியிருப்பு வாசிகள். ஏசி வசதியுடன் smart class room, computer lab, நூலகம் என்று தனியார் பள்ளிக்கு இணையாக அசத்தும் அரசு தொடக்கப்பள்ளி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி மாநில அரசு பள்ளிகளில் வகுப்புகள் தொடங்கும் நேரம் மாற்றி அமைப்பு. காலையில் அரை மணி நேரம் முன்னதாக 9 மணிக்கு பள்ளிகள் துவங்குகிறது. சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமலுக்கு வந்ததனால் பாட வகுப்புகளும் அதிகரிக்கப்பட்டு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் அரசு பள்ளிகளில் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் இந்த ஆண்டு முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே மாநில பாடத்திட்டத்தின்படி காலை 9 மணிக்கு வகுப்புகள் துவங்கி மாலை 4:20 வரை 7 வகுப்புகள் நடைபெற்று வந்தது. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின்படி நாள் ஒன்றுக்கு 8 வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும் என்ற விதி உள்ளதனால் அதன் அடிப்படையில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து அரசு ஆரம்ப பள்ளி முதல் மேல்நிலைப் பள்ளி வரை வழக்கமான நேரத்திற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக காலை 9 மணிக்கு பள்ளிகள் துவங்கி காலையில் 4 வகுப்புகள் மற்றும் மாலையில் 4 வகுப்புகள் நடத்தப்பட்டு வழக்கம் போல மாலை 4:20 மணிக்கு பள்ளிகள் விடப்படுகிறது. இதற்கான அட்டவணையை பள்ளிக் கல்வித்துறை இன்று வெளியிட்டுள்ளது. இந்த நேர மாற்றம் வரும் 15ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. புதுச்சேரி நகரப் பகுதியில் சாலையோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் திடீரென்று தீப்பற்றி எரிந்ததனால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி கோவிந்த சாலை பகுதியில் பிரபு என்பவர் வசித்து வருகிறார். நாளிதழ் முகவரான இவர் நாள்தோறும் அதிகாலை அவரது காரில் நாளிதழ்களை விநியோகம் செய்து வந்துள்ளார். மேலும் அவரது காரை அருகில் உள்ள 45 அடி சாலையில் உள்ள பகுதியில் நிறுத்தி வைப்பதையும் வழக்கமாக கொண்டுள்ளார். இந்த நிலையில் இன்று காலை 5 மணிக்கு பணிகளை முடித்த பிறகு பிரபு வழக்கமாக நிறுத்தும் இடத்தில் காரை நிறுத்தி சென்ற நிலையில் திடீரென்று காரின் முன்பகுதியில் இருந்து என்ஜின் புகை வெளியேறியது. இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் காரின் மீது தண்ணீர் ஊற்றினர். இருந்தபோதிலும் திடீரென்று கார் கொழுந்துவிட்டு எரிந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் கார் கண்ணாடிகளை உடைத்து தீயை அணைத்தனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. 1,16,000 மின் கட்டணத்தை வசூல் செய்து ஏப்பம் விட்ட வீட்டின் உரிமையாளர். 3 மாதமாக மின்சாரம் இல்லாமல் தெரு விளக்குகளிலும் மெழுகுவர்த்தி வெளிச்சத்திலும் படிக்கும் குழந்தைகளின் அவல நிலை. வீட்டின் உரிமையாளர் பொறுப்பில்லாமல் பேசுவதனால் கொசுக்கடியிலும் புழுக்கத்திலும் தவிப்பதாக கண்ணீர் விட்டு கதறும் குடியிருப்பு வாசிகள்.
புதுச்சேரியை சேர்ந்தவர் ஜெயக்குமார். இவருக்கு பூமியான்பேட்டை அம்பேத்கர் நகரில் அடுக்குமாடி வீடு உள்ளது. இந்த வீட்டில் 5 குடும்பங்கள் கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக குடியிருந்து வருகின்றனர். மேலும் இவர்கள் பயன்படுத்தும் குடிநீர், மின்கட்டணம் மற்றும் வீட்டு வாடகை, வீட்டு வரி ஆகியவைகளை முறையாக செலுத்தி வந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த கட்டணங்களை வீட்டின் உரிமையாளரான ஜெயக்குமார் செலுத்துவதாக கூறி கட்டணங்களை வசூல் செய்து மின் கட்டணத்தை செலுத்தவில்லை. வீட்டில் மின் கட்டணத்தை கடந்த ஒரு வருட காலமாக செலுத்தாததால் கடந்த 3 மாதத்திற்கு முன்பு அவரது வீட்டின் மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டது. கடந்த 3 மாதங்களுக்கும் மேலாக மின்சாரம் இல்லாமல் அந்த வீட்டில் குடியிருக்கும் 5 குடும்பங்களும் தவித்து வருகின்றனர். இது சம்பந்தமாக வீட்டின் உரிமையாளர் கேட்டால் பொறுப்பில்லாமல் பதில் சொல்வதாகவும், தினந்தோறும் கொசுக்கடியிலும் புழுக்கத்திலும் தவித்து வருவதாகவும், இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தால் போலீசாரும் புகாரை எடுக்காமல் விரட்டி விடுவதாகவும் தெரிவித்தனர். மேலும் முறையாக மின்கட்டணம் செலுத்தாமல் மோசடி செய்துவிட்டு திரும்பி கேட்டால் மின்கட்டணத்தை நீங்களே செலுத்துங்கள் என்று கூறுவதாக புலம்புகின்றனர். மேலும் சாப்பாட்டிற்கே சிரமப்படும் நிலையில் தற்பொழுது 1,16,000 மின் கட்டணத்தை எவ்வாறு செலுத்த முடியும் என்று அந்த வீட்டில் இருக்கும் குடியிருப்பு வாசிகள் கண்ணீர் விட்டு கதறுகின்றனர். மேலும் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். 3 வருடமாக மின் வசதி இல்லாததால் குளிப்பதற்கும் கழிவறைகள் செல்ல சிரமப்பட்டு வருவதாகவும், பிள்ளைகள் படிக்க முடியாமல் தெரு விளக்குகளிலும் மெழுகுவர்த்தி வெளிச்சத்திலும் படித்து வருவதாகவும் வேதனை தெரிவித்தனர். மேலும் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வீட்டில் வாடகைக்கு குடியிருக்கும் குடியிருப்பு வாசிகளிடம் மின் கட்டணத்தை வசூல் செய்து செலுத்தாமல் மோசடி செய்ததால் 3 மாதமாக மின்சாரம் இல்லாமல் தவிக்கும் குடும்பத்தினரின் செயல் அனைவரையும் கண்கலங்க வைத்துள்ளது.
சார், நான் வீடு வந்து போக்கியத்துக்கு இருக்கிறேன் 2.5 லட்சம். நான் இங்கே 2014 வந்தேன் சார். வந்ததுலேருந்து கரண்ட்டு பில்லுலாம் எங்கள் ஹவுஸ் ஓனர் தான் வாங்கிட்டு போவார், கட்டுவார், எல்லாம் பண்ணுவார். இப்போ கொரோனா டைம்லேருந்து எங்கள் ஹவுஸ் ஓனர்கிட்ட நாங்கள் காசு கொடுத்தாலும் கரண்ட்டு பில்லு கட்டுறது கிடையாது. கட்டாமல் பெண்டிங் வந்து அப்படி நின்று நின்று இன்றைக்கி வந்து 1,16,000 வந்துடுச்சு சார் கரண்ட்டு பில்லு.
புதுடெல்லி சென்றுள்ள மாண்புமிகு புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர். செல்வம் அவர்கள் இன்று 9/7/2024 மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து புதுச்சேரி மாநில வளர்ச்சி திட்டங்களுக்கு புதுச்சேரி அரசு கோரியுள்ள நிதியை ஒதுக்கி புதுச்சேரியில் பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு விரைந்து ஒப்புதல் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் சென்னை புதுச்சேரி வழியாக கடலூர் ரயில் பாதைக்கு தேவையான முழு நிதியை ஒதுக்கி அந்த பணிகளை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்றும், திண்டிவனம் புதுச்சேரி ரயில் பாதை பணிகளை தொடங்க வேண்டும் என்றும், அதற்கான அறிவிப்புகளை வருகிற மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைத்தார். மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் தெரிவித்த கோரிக்கைகளை பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்தார். இந்த சந்திப்பின் பொழுது புதுச்சேரி மாநில பாஜக செயலாளர் திரு ஜெயக்குமார் ரெட்டியார் உடன் இருந்தார்.
புதுச்சேரி விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் வேலை உறுதி அளிப்பு சட்டப்படி 100 நாள் வேலை கேட்டு வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலக அதிகாரியிடம் விவசாய தொழிலாளர்கள் மனு கொடுத்து முறையீடு. புதுச்சேரி விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் 100 நாள் வேலை கேட்டு வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலக அதிகாரியிடம் விவசாய தொழிலாளர்கள் மாநில தலைவர் பாலகிருஷ்ணன் தலைமையில் துணைத் தலைவர் ராஜலட்சுமி, செயலாளர் கோவிந்தராஜ், செயலாளர் சீதாலட்சுமி முன்னிலையில் மனு கொடுத்தனர். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி அளிப்பு சட்டத்தின் கீழ் கிராமப்புறத்தில் உள்ள விவசாய தொழிலாளர் குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு தலா 100 நாட்கள் வேலை வருகிற சட்டம், பூர்வீக உரிமை பெற்றுள்ள வேலை பெற்றுள்ள குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு 100 நாட்கள் வேலை வழங்குவது புதுச்சேரி அரசின் சட்ட ரீதியான கடமை பொறுப்பாகும். இந்த முறையில் புதுச்சேரியில் 65,000 குடும்பங்கள் வேலை உறுதியளிப்பு சட்டத்தின் கீழ் வேலை அட்டைகள் பெற்றுள்ளனர். இந்த கணக்கின்படி ஆண்டிற்கு 65 லட்சம் மனித வேலை நாட்கள் வழங்கப்படாத நிலை உள்ளது. வழங்கப்பட வேண்டும். ஆனால் என்ஆர் மற்றும் பிஜேபி அரசு புதுச்சேரியில் விவசாய தொழிலாளர்களுக்கு 20 நாட்கள் முதல் 30 நாட்கள் வரை வேலை வழங்கப்படுகிறது. மீதி உள்ள வேலையில்லா நாட்கள் குறைக்கப்பட்டுள்ளது. வேலை கிடைக்காத நாட்களுக்கு சட்டப்படி அரை நாள் சம்பளம் வழங்கப்பட வேண்டும். இதன் காரணமாக வேலை அட்டை பெற்றுள்ள அனைவருக்கும் ஊரக வளர்ச்சித்துறையின் இந்த தொழிலாளர்களை பழிவாங்கும் நடைமுறை கைவிட்டு வேலை உறுதியளிப்பு சட்டத்தின்படி வேலை அட்டை பெற்றுள்ள ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் 100 நாள் வேலை கொடுக்க வேண்டும் என்று விவசாய தொழிலாளர்களை திரட்டி இன்று காலை வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு அதிகாரியிடம் மனு கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து 100 நாள் வேலை வழங்க வேண்டி அலுவலகம் முன்பு கோஷமிட்டனர். நிகழ்ச்சியில் சிதம்பரம், புவனா, வைரவேணி, விஜயா, ஜான்சி ராணி, வீரப்பன், ஏகாம்பரம், சித்ரா, சுரேஷ் உட்பட ஏராளமான தொழிலாளிகள் கலந்து கொண்டனர்.
100 நாள் வேலையை சட்டத்திலே இருக்குது. நாள் வேலைதான் கிராமப்புற தொழிலாளிக்கு கொடுக்க வேண்டும். சட்டத்திலே இருக்குது. கொடுக்க நியாயமாக கேட்கின்றோம்.
வில்லியனூர் காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி தலைமையில் மக்கள் குறை கேட்பு கூட்டமானது நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்தில் சமீப காலமாக நடைபெறுகின்ற குற்ற சம்பவங்களை தடுப்பதற்காக புதுச்சேரி தலைமை காவல்துறையானது பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு கட்டுப்பாடுகளை விதித்து குற்ற சம்பவங்களை தடுப்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் புதுச்சேரி நகர பகுதியை அடுத்து முக்கிய பகுதியாக விளங்கக்கூடிய வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட கிராமப்புற சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து காவல்துறையானது சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இதனை கருத்தில் கொண்டு மக்களின் குறைகளை கேட்டறியும் வகையில் மக்கள் குறை கேட்பு கூட்டமானது வில்லியனூர் காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு காவல் கண்காணிப்பாளரிடம் கூறியதாவது: இரவு நேரங்களில் ரோந்து பணிகளை துரிதப்படுத்த வேண்டும். வில்லியனூர் சுற்று வட்டார பகுதிகள் மற்றும் வில்லியனூர் தேசிய நெடுஞ்சாலை ஆகிய முக்கிய பகுதிகளில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு அதனை செயல்படுத்த வேண்டும். புதுச்சேரி முதல் விழுப்புரம் வரை செல்லுகின்ற பேருந்துகள் வில்லியனூர் மாடவீதி வழியாக செல்லுவதற்கு போதிய சாலை வசதிகள் இருந்தும் பயணிகளை தேசிய நெடுஞ்சாலையில் இறக்கிவிட்டு தடுப்பதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இதுபோன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். இதனை ஏற்றுக்கொண்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் துறை ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து பேசுவதாகவும் அவர் உறுதி அளித்தார். மேலும் இந்த மக்கள் குறைகேட்பு கூட்டத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர், தனிப்படை குழு மற்றும் வில்லியனூர் காவலர்கள், 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் வில்லியனூர் காவல் நிலையத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர் குறைகேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதுவே முதன்முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கலித்தீர்த்தால் குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அறிவியல் கையேட்டினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதகடிப்பட்டு அருகில் உள்ள கலித்தீர்த்தால் குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் இந்த ஆண்டிற்கான 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அறிவியல் கையேடு வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் பாலாஜி என்டர்பிரைசஸ் சோப்பு கம்பெனியின் மேலாளர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு இது சம்பந்தமாக கோரிக்கை வைத்தார். இதனைத் தொடர்ந்து கம்பெனியின் மூலமாக அறிவியல் கையேடு பெறப்பட்டு இன்று அதற்கான நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வாழ்த்துகளும் பாராட்டுகளும் கூறி சிறப்புரை ஆற்றி தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு 10ஆம் வகுப்பு அறிவியல் கையேட்டினை வழங்கினார். மேலும் இந்த விழாவில் திருபுவனை காவல்துறை ஆய்வாளர் இளங்கோ, அந்த துறை சார்ந்த அதிகாரிகளும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழாவிற்கு பள்ளியின் துணை முதல்வர் பாகியலட்சுமி தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது மகிழ்ச்சியினையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொண்டார்கள்.
வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆக்சுவலாக ஜெராக்ஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஜெராக்ஸ் போய் கேட்டால் ஜெராக்ஸ் இந்த புக்கை விட விலை அதிகம். ஜெராக்ஸ் 300 ரூபாய் கூட. அதனால் 500 ரூபாய் ஜெராக்ஸ்னாங்க. நாங்கள் ஹோல்சேல் ஆர்டர் கொடுத்து 400 ரூபாய்க்கு இந்த புக்கை வாங்கியிருக்கிறோம். இந்த புக்கை வாங்குவதற்கு என்கிட்ட சொன்ன மாதிரி யார்கிட்ட சொல்லலாம்னு யோசனை பண்ணிட்டே இருந்தேன். நம்முடைய மேனேஜருக்கு ஃபோன் பண்ணேன். சார், எனக்கு புக்கு வேணும், ஒரு 90 புக்கு வேணும் சார். சரிங்க சார், என்ன எவ்வளோ ஆனாரு? சொன்னேன், நீ விலையை பற்றியும் கவலைப்பட.
உப்பளம் தொகுதியில் கொசு மருந்து முழுமையாக அடிக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி தொடங்கி வைத்து தீவிரப்படுத்தினார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் வைரஸ் காய்ச்சல் பரவாமல் தடுக்க கொசு மருந்து அடிக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி தொடங்கி தீவிரமாக செயல்படுத்தி வருகிறார்.
கொசுக்களை அழிக்க நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை நிர்வாகிகள் மூலம் பல்வேறு வகையான நடவடிக்கைகளை அவர் எடுத்து வந்தார். இந்த நிலையில் நகராட்சி சுகாதார டாக்டர் ஆர்த்தியிடம் அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். பின்னர் நகராட்சிக்கு நேரில் சென்று மீண்டும் கொசு மருந்து அடிக்கும் பணியினை துவங்குங்கள் என்று வலியுறுத்தினார். அது மட்டுமின்றி வம்பாக்கீரப்பாளையம், திப்ராயப்பேட்டை, நேதாஜி நகர், கோலாஷ் நகர், உடையார் தோட்டம், ஆட்டுப்பட்டி ஆகிய வார்டுகளிலும் வீதி வீதியாக சென்று கொசு மருந்து அடிக்கும் பணியினை நேரில் சென்று தொடங்கி வைத்து ஆய்வினை மேற்கொண்டார். அப்பொழுது நகராட்சி மேஸ்திரி இருதயராஜ், தொகுதி செயலாளர் சக்திவேல், துணை செயலாளர் நிசார், கிளை செயலாளர்கள் காளப்பன், விநாயகமூர்த்தி, தப்பு ராகேஷ், கீரப்பாளையம் திமுக பிரமுகர் சக்திவேல், வேல்முருகன், கோவிந்தன், முருகன் ஆகியோர் உடன் இருந்தனர். பாண்டிச்சேரி காஸ்மோபாலிட்டன் லயன்ஸ் சங்கம் சார்பில் புதிய நிர்வாகிகள் சேவை பணியேற்பு மற்றும் புதிய உறுப்பினர்கள் இணைக்கும் விழா தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. பாண்டிச்சேரி காஸ்மோபாலிட்டன் லயன்ஸ் சங்கம் சார்பில் புதிய நிர்வாகிகள் சேவை பணியேற்பு மற்றும் புதிய உறுப்பினர்கள் இணைக்கும் விழா தனியார் ஹோட்டலில் நடைபெற்ற விழாவில் நடராஜன் தலைமை தாங்கினார். மாவட்ட ஆளுநர் சுபாஷ் சந்திரபோஸ் முன்னிலை வகித்தார். புதிய நிர்வாகிகளை சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் பணியமர்த்தி வைத்தார். முன்னாள் மாவட்ட ஆளுநர் செல்வகாந்தி புதிய உறுப்பினர்களை இணைத்து வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியில் தணிகாசலம், வெங்கடேஷ், ராஜலட்சுமி, செல்வகாந்தி, வடிவேல், ஜெயஸ்ரீ முருகேசன் மற்றும் லயன்ஸ் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தியாகராஜன் ஆகியோர் மேடைக்கு அருகே வருமாறு.
பணியாற்றிய இயக்குனர் நம்முடைய அழைப்புக்கு இணங்கி கூறியதும் உடனே அக்செப்ட் பண்ணிட்டு இங்கே வந்தது மிகவும் பெருமையாக இருக்கின்றது. நன்றி சார். திட்டங்களை துவக்கி வைத்து சிறப்புரையாற்ற வந்திருக்கும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு கல்யாண சுந்தரம் முன்னாள்
3 புதிய குற்றவியல் சட்டங்களில் உள்ள குளறுபடிகளை திருத்தம் செய்ய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் குழு அமைக்க வேண்டும் என்று புதுச்சேரி முதலமைச்சருக்கு அதிமுகவினர் மனு அளித்தனர். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் சந்தித்து மனு அளித்தார். அந்த மனுவில் புதிய சட்டத்தில் பல்வேறு குளறுபடிகள் உள்ளதாகவும் சட்டங்களில் அடிப்படை பிரிவுகளில் உள்ள தவறுகளை திருத்தவும் இந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் பெயர் வைத்துள்ளதை மீண்டும் ஆங்கிலத்தில் மாற்றம் செய்யவும் புதுச்சேரி மாநில அரசின் சார்பில் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் சட்ட வல்லுநர்களை கொண்ட குழுவை அமைக்க வேண்டும் என்று அதிமுகவினர் வலியுறுத்தினார்கள்.
இதுகுறித்து அன்பழகன் கூறுகையில், பாராளுமன்றத்தில் இயற்றப்படும் எந்த சட்டமாக இருந்தாலும் ஆங்கிலத்தில் இயற்றப்பட வேண்டும் என்ற இந்திய அரசியலமைப்பு சட்டம் 348வது பிரிவில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் இந்த சட்டங்களுக்கு பெயர் வைத்ததன் மூலம் மத்திய அரசு இந்தி திணிப்பை கொண்டு வந்துள்ளது என்று ஆதாரத்துடன் குற்றம் சுமத்தி உள்ளார். மேலும் இந்த புதிய சட்டத்தில் பல்வேறு குளறுபடிகள் உள்ளதையும் எடுத்துரைத்துள்ளார். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த சட்டங்களில் அடிப்படை பிரிவுகளில் உள்ள தவறுகளை திருத்தவும், இந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் பெயர் வைத்துள்ளதை மீண்டும் ஆங்கிலத்தில் மாற்றம் செய்யவும் புதுச்சேரி மாநில அரசின் சார்பில் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் சட்ட வல்லுநர்களை கொண்ட குழுவை அமைக்க வேண்டும் என்று கூறினார்.
நிறைய குறைகள்லாம் இருக்குது. இந்த பாராளுமன்றத்தில், ஆனால் இவங்க சமஸ்கிருதத்தில் ஹிந்திலையும் பேர்லாம் வச்சுட்டாங்க, அதை மாற்றணும்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது என்னன்னா, இதில் நிறைய குளறுபடிலாம் இருக்குது. என்னென்னா, ஒருத்தன் 5 நாள்லேயே ஜாமீன் எடுத்துட்ட பிறகு அதுக்குள்ளே தான் அவனை வந்து நீதிமன்றத்தில் விசாரிக்க முடியும். இந்த விசாரணை கைதியை போலீஸ் பொறுத்த வரைக்கும். ஆனால் இப்போ வந்து 90 நாள் வரைக்கும் போட்டு விட்டாங்க. அப்புறம் இந்த ஏதாவது இந்த தேசத்துரோக வழக்கு இருந்ததுன்னா இந்த உபா சட்டம் அதெல்லாம் ஏற்கனவே கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த சட்டத்தை வந்துருச்சு. அதேமாதிரி ஏற்கனவே இந்த
ஏசி வசதியுடன் smart class room, computer lab, நூலகம் என்று தனியார் பள்ளிக்கு இணையாக அசத்தும் அரசு தொடக்கப்பள்ளி. புதுச்சேரி நகர பகுதியான லப்போத் வீதியில் அமைந்துள்ளது எக்கோல் ஆங்கிலஸ் அரசு தொடக்கப்பள்ளி. 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள இந்த பள்ளியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். தற்பொழுது இந்த பள்ளியில் பெற்றோர் மற்றும் தனியார் பங்களிப்புடன் ஏசி வசதியுடன் கூடிய smart class room, computer lab, நூலகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் புதுச்சேரியின் பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி கலந்து கொண்டு ஏசி ஸ்மார்ட் கிளாஸ் ரூம், நூலகம், கம்ப்யூட்டர் லேப் ஆகியவற்றை திறந்து வைத்தார். மேலும் பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர் பங்களிப்புடன் பள்ளி வகுப்பறைகள் மற்றும் வளாகம் முழுவதும் வண்ணம் தீட்டப்பட்டு பல்வேறு ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளது. தனியார் பள்ளிக்கு நிகராக AC smart class room, computer lab, நூலகம் ஆகியவை உள்ளதனால் தாங்கள் மகிழ்ச்சியாக உள்ளதாக மாணவர்கள் தெரிவிக்கின்றனர்.
பிஆர்டிசி தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர்கள் சங்க பெயர் பலகை திறப்பு விழா பிஆர்டிசி தலைமை அலுவலகம் முன்பு நடைபெற்றது. புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றும் தினக்கூலி மற்றும் ஒப்பந்த பணியாளர்கள் சங்க பெயர் பலகை திறப்பு விழா பிஆர்டிசி அலுவலக வாயிலில் நடைபெற்றது. சங்க தலைவர் அருள்மணி வரவேற்க சங்க செயலாளர் தமிழ்ச்செல்வம் தலைமை தாங்கினார். பிஆர்டிசி ஊழியர்கள் சங்க பொதுச் செயலாளர் வேலையன் சங்க கொடியை ஏற்றி வைத்தார். அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் கௌரவ தலைவர் பிரேமதாசன் பெயர் பலகையை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் சம்மேளன ஆலோசகர் சீதாராமன், தலைவர் ரவிச்சந்திரன், பொருளாளர் கிறிஸ்தோபர், செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம், அமைப்பு செயலாளர் சிவஞானம், சங்க ஆலோசகர் பத்மநாபன், பிஆர்டிசி ஊழியர்கள் சங்க தலைவர் பாஸ்கர், பொருளாளர் வடிவேலு ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். முடிவில் வெங்கடேசன் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் சம்மேளன பொறுப்பாளர்கள், செயலவை உறுப்பினர்கள், இணைப்பு சங்க பொறுப்பாளர்கள், பிஆர்டிசி தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அடக்குமுறையும் ஆணவ போக்கும். கான்ஃபெடரேஷன் ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
பிஆர்டி ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரி மாநில அரசு பள்ளிகளில் வகுப்புகள் தொடங்கும் நேரம் மாற்றி அமைப்பு. பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு. 1,16,000 மின் கட்டணத்தை வசூல் செய்து ஏப்பம் விட்ட வீட்டின் உரிமையாளர். கொசுக்கடியிலும் புழுக்கத்திலும் தவிப்பதாக கண்ணீர் விட்டு கதறும் குடியிருப்பு வாசிகள். ஏசி வசதியுடன் smart class room, computer lab, நூலகம் என்று தனியார் பள்ளிக்கு இணையாக அசத்தும் அரசு தொடக்கப்பள்ளி. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.